muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் மற்றும் இரவு வணக்கம். தமிழகத்திற்கான விரிவான நீண்டகால அறிக்கையுடன் ஒரு சிறப்பு அறிக்கையாக தற்போது மாலை சரியாக ஆறு மணி அளவில் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நம்மளுடைய muthuselvam weatherman YouTube சேனலுக்கு இப்போதைய புதிய பார்வையாளர்களாக இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தற்போதைய வானிலை நிலவரம் மற்றும் நீண்டகால அறிக்கையை பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி தென்மேற்கு இந்திய பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமாகவும், வட இந்திய பகுதிகளில் தொடர்ந்து தீவிரத்துடன் மிக தீவிரமாக காணப்படுகிறது. குறிப்பாக வட இந்தியா முழுவதுமே, ஒட்டுமொத்தமாக வட இந்தியா முழுவதுமே தென்மேற்கு பருவமழை மிக தீவிரம் அடைந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தமிழகத்திலும் மழைப்பொழிவு என்பது வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்க இருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது என்பதை முதல்ல பார்க்கலாம். வரும் முப்பதாம் தேதி வாக்கில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை மற்றும் வடக்கு மாவட்டங்கள் மற்றும் வடமேற்கு மாவட்டங்களாம் கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், சேலம், ஈரோடுக்கு மேற்கே இருக்கக்கூடிய மாவட்டங்களிலும், தமிழ்நாட்டின் நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வரும் முப்பதாம் தேதி வாக்கில் பரவலாக இடியுடன் கூடிய மழையும், அதே தேதிகளில் தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஒரு சில இடங்களில் கனமழையும் அநேக இடங்களிலும் மிதமான மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. மேலும் அதே இடங்களில், அதாவது இந்த ஜூன் முப்பதாம் தேதி முதல் ஜூலை பத்தாம் தேதி வரையிலும் அதே இடங்களை இப்போ குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டங்களை மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், கூர்ந்து கவனிங்க. இந்த மாவட்ட பட்டியல்லாம் இப்போ அறிவிக்கக்கூடிய மாவட்டங்கள் தான் ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழை பெய்யக்கூடிய இடங்கள் மற்றும் மாவட்டங்கள். அதில் மீண்டும் ஒரு முறை முதல் மாவட்டமாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, புதுச்சேரி மற்றும் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், அநேக வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும், வடக்கு மற்றும் வடக்கு மேற்கு மாவட்டங்களில் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ஓசூர், தருமபுரி, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், மத்திய மாவட்டங்களாம் திருச்சி, மதுரை, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், சேலம், கரூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், தென் தமிழக மாவட்டங்களாம் புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இந்த மாவட்டங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய தமிழகத்தின் அநேக இடங்கள் இதில் எல்லா பகுதிகளிலும் உள்ளடங்கும். அதில் உங்கள் மாவட்டமும் உள்ளடங்குகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் அநேக இடங்களிலும் பரவலாக இடியுடன் கூடிய மழையும் வரும் ஜூன் முப்பதாம் தேதி நாளையிலிருந்து ஜூலை பத்தாம் தேதி வரையிலும் நல்ல மழை கிடைக்கப் போகிறது. பெரும்பாலான இடங்களில் நல்ல மழையாக பதிவாகும். இதே நிலையில் தென் கடலோரத்தை ஒட்டியிருக்கக்கூடிய ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களாம் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுச்சேரிக்கு மேற்கே இருக்கக்கூடிய விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகள், விழுப்புரம் கடலோர பகுதிகள் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகள், வேலூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட பகுதிகள், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் பலத்த மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் கிழக்கு மற்றும் வடகிழக்கு மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடகிழக்கு மா பகுதிகள். இதில் ராமநாதபுரம் தொடங்கி சென்னை, திருவள்ளூர் வரைக்கும் குறிப்பிட்டிருக்கோம். இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்களாம் சிறப்பான மழைப்பொழிவு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. இதில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலுமே ஜூலை பத்தாம் தேதி வரையிலும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். தென்மேற்கு பருவமழை தமிழகம் மற்றும் புதுவையில் மட்டுமல்லாது மீண்டும் மீண்டும், அதாவது ஒரு மூன்று நாள் தீவிரமாகவும் மூன்று நாள் தீவிரத்துடன் குறைவாகவும், அதே தீவிரத்துடன் இருக்கும் அல்லது அதை விட குறைவாக இருக்கும். இதே நிலை தான் இந்த ஜூலை மாதம் முழுவதுமே காணப்படுகிறது. அதிகபட்சமாக தீவிரமாக இருந்தால் மூன்றிலிருந்து நான்கு நாட்கள், அதற்கு மேல் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதற்கு பிறகு மீண்டும் ஒரு மூன்று நாள் இடை இடைவெளி கொடுத்து பிறகு மூன்று நாள் நல்ல மழை. இப்படி தான் இந்த தென்மேற்கு பருவமழை கேரளா, வடகிழக்கு மாநிலங்களாக அந்த பகுதிகள் அசாம், பீகார் உள்ளிட்ட பகுதிகள், ஜார்க்கண்டு, அதே மாதிரி நேபாள் உள்ளிட்ட நாடுகளிலும், முக்கியமாக இந்தியாவுடைய பல்வேறு பகுதிகள், டெல்லி உள்ளிட்ட பகுதிகளில், டெல்லியுடைய கிழக்கு மா பகுதிகளிலையும் அந்த மதுராவை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த பகுதிகளில் நல்ல மழை கிடைக்க போகுது. அதாவது ஒட்டுமொத்தமாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள் நல்ல மழை தான். இதில் அறிவிக்கப்பட்டோம்னா நிறைய மாநிலங்கள் வரும். அதை விட்டுட்டு நம்ம தென்னிந்திய பக்கம் வந்தோம்னா, இந்த பக்கம் வந்து மும்பையிலேருந்து பார்த்திங்கன்னா பாலுருவியிலிருந்து தொடங்கி நம்மளுடைய மங்களூர் தொடங்கி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மும்பை, மும்பையிலேருந்து பார்த்திங்கன்னா குஜராத், குஜராத்லேருந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் வரைக்கும் நல்ல ரெயின் இருக்குது. ஓவராலாக பார்த்திங்கன்னா தென்மேற்கு இந்தியாவிலேருந்து வட இந்திய பகுதிகள் வரைக்கும் நல்லா ஓரளவுக்கு ரெயின் இருக்குது. மத்திய இந்திய பகுதிகளிலும் நல்ல ரெயின் இருக்குது. மடக மகாராஷ்டிரா, அதே மாதிரி மகாராஷ்டிராவிலேருந்து பார்த்திங்கன்னா நாக்பூர், மத்திய இந்திய பகுதிகளிலும் நல்ல ரெயின்ஃபால் கிடைக்கும். ஓவரால் சொல்ல போனோம்னா நம்ம ஒட்டுமொத்தமாக மத்திய பிரதேச மாநிலங்களிலும் மேற்கு மாநிலங்களிலும் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளிலும் நல்ல ரெயின் கிடைக்க போகுது. தமிழ்நாட்டிலும் இதனுடன் இணைந்த காற்றின் திசைவேக மாறுபாடு, வெப்பசலனம் மற்றும் கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தமிழ்நாட்டில் பரவலாக இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் நான் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் எந்தெந்த பகுதியில் அறிவிக்கப்பட்டிருந்ததோ அந்த மாவட்டங்களில் சிறப்பான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் திட்டமிட்டு உங்களுடைய விவசாய பணிகள் மற்றும் இதர பணிகளை மேற்கொள்ளலாம். அலுவலக பணிகள் மற்றும் மற்ற மழையினால் பாதிக்கப்படக்கூடிய இதர பணிகளை இந்த காலகட்டத்தில் அந்த மணி நேரங்களை குறிப்பிட்டோம் என்றால் பகல் நேரத்தில் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் மாலை சரியாக இரவு முழுவதுமே மழை, இடியுடன் கூடிய மழை இருக்கும். விட்டு விட்டு ஒரு பகுதிகளில் வரும், ஒரு பகுதியில் மழை மணி நேரம் மாறும். இப்படி ஒரு ஒரு பகுதியிலும் இருக்கிறது. அதனால் நான் பொதுவாக சொல்லணும்னா பன்னிரெண்டு முப்பது மணியிலிருந்து இரவு முழுவதுமே பல்வேறு பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை இருக்கின்ற காரணத்தினால அந்த மணி நேரங்களில் ஜூன் ம இப்போ ஜூன் முப்பதாம் தேதியிலேருந்து ஜூலை பத்தாம் தேதி வரையிலும் உங்களுடைய பணிகளை செய்ய வேண்டாம். மற்றபடி குடைகளையும் ரெயின் கோட்ஸையும் கையில் எடுத்துக்கோங்க. பெரிய மழை வந்து தொடர்ந்து பெய்யக்கூடிய மழையாக இருக்காது. பெய்தால் அதிகபட்சம் சில இடங்கள் இரண்டு மணி நேரம் வட மாவட்டங்கள். மற்றபடி மேற்கு மாவட்டங்களாக கன்னியாகுமரியில் தொடர்ந்து மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அந்த மாவட்ட மக்கள் அந்த ரெயின் கோட்ஸ் அண்ட் குடைகளை வைத்துக் கொள்ளுங்க. எப்பயுமே உங்களுக்கு தேவைப்படும். இனிமேல் ஒரு நாலு மாதத்துக்கு உங்களுக்கு எப்பயுமே அந்த ரெயின் கோட்ஸஸ் குடைகள் தேவைப்படும். மற்றபடி வடகிழக்கு பருவமழை பற்றியான ஆய்வுகள் தொடர்கிறது, தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நல்லபடியாக வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய அறிக்கைகளை வறட்சி என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போதைய நிலவரப்படி உங்களுக்கான சாதகமான நிலை வரப்போதா அல்லது பாதகமான நிலை வரப்போகிறதா, வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்க போகிறது இந்த ஆண்டு என்பதை ஒரு தெளிவான ஒரு விரிவான அறிக்கைகளை நம் முதற்கட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கை நம்ம சேனல்லேருந்து வரல, சும்மா எக்ஸாம்பிளுக்கு எப்படி இருக்குன்றதை கொடுத்துருக்கோம். அதிகாரப்பூர்வ அறிக்கைகள் ஜூலை பிற்பகுதிக்கு பிறகு, ஜூலை மாதம் பதினைந்து அல்லது இருபதாம் தேதிகளுக்கு பிறகு முதற்கட்ட பார்ட் ஒன் பகுதி ஒன்றாக அறிக்கைகள் வரும். அதற்கு பிறகு ஆகஸ்ட் மாதங்களிலும் செப்டம்பர் மாதங்களிலும் தொடர்ச்சியாக வடகிழக்கு பருவமழை பற்றியான ஒரு நேர்காணல் மற்றும் பல்வேறு இந்த வருஷம் பல்வேறு திட்டங்களை வேறு துவக்க வேண்டியிருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கேன். சயின்டிஃபிக் ரீதியாக நிறைய பணிகளை நம்ம சேனல்லேருந்து தொடங்க போகிறோம். விவசாயிகளுக்கு மட்டுமல்லாது மாணவர்கள், நம்ம சேனலை பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கும் இது ஒரு அரிய வாய்ப்பாக, அதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய விஷயங்களை பண்ண போகிறாங்க. அதனால் நீங்களும் தொடர்ந்து அதுக்கு ஒவ்வொரு விஷயங்களும் muthuselvam weatherman YouTube சேனலில் வானிலை அறிக்கை கேட்கிறோம் முடிந்து விட்டது என்கின்ற சொல்லாமல் நீங்களும் உங்களுடைய பங்களிப்புடன் நம்ம சேனலுடன் இணைந்த பங்களிப்புகளை ஆற்றுமாறு இந்த நேரத்தில் தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். அனைவருக்குமே இந்த ஆண்டை பொறுத்தவரையில் மழை விட்டு விட்டு பதிவாகக்கூடிய வருஷம்தான். அதாவது வறட்சினா ரொம்ப அடிமட்ட வறட்சியும் கிடையாது, மழைனா ரொம்ப பெரிய பயங்கரமான மழையும் கிடையாது. ஒரு நார்மலான மழை பெய்யும், அதுக்கு தகுந்த மாதிரி விவசாய பணிகளை மேற்கொள்ளணும். அப்புறம் அப்படியே சீரான ஒரு காலநிலை அமைப்பு இந்த வருஷம். அதன் ஆனாலும் கூட இந்த வடகிழக்கு பருவமழையில் புயல் தாக்கம் இருக்குது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். சீரான அறிக்கையுடன் சீரான மழை, சீராக நாம் அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருப்போம், தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதனுடன் இணைந்த சீரான மழை இந்த ஆண்டு பெய்யும். ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையட்டும். வாழ்த்துக்கள். அதே மாதிரி தொடர்ந்து தொலைபேசி அழைப்புகள், என்ன சார் ரெண்டு நாளைக்கு ஒருக்க அறிக்கை போடுறீங்கன்னு கேட்குறாங்க. எனக்கு தொடர்ந்து எக்ஸாம் இருக்குது, பரீட்சையில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன். அதனால நம்ம அந்த பரீட்சை இன்னும் ஒரு இரண்டுலேருந்து மூன்று நாட்கள் முடிவடைந்த பிறகு உங்களுக்கான தினசரி அறிக்கைகள் வரும். ஏன்னா லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. தொடர்ந்து எக்ஸாமு அண்டு தொடர்ந்து கல்வி முறைகள் இருக்கிறனால இதில் கவனம் செலுத்துறதை விட படிப்பில் இந்த காலகட்டத்தில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது இருக்கிறது. இருந்த போதிலும் அறிவியல் ரீதியாகவும் நான் இன்னும் என்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு உங்களுக்காக மீண்டும் ஒரு புது பொலிவுடன் இன்னும் ஒரு ஜூலையில் ஃபஸ்ட்டு வீக்லேருந்து நிறைய மாற்றங்களை நம்ம சேனலில் பண்ணி ஒரு நல்ல உங்களுக்கு சிறப்பான அறிக்கைகள் கொடுக்க போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் muthuselvam weatherman YouTube சேனலோட. நன்றி, வணக்கம்.